திருக்குறள் சிந்தனை. இரப்போர் இரக்கத்தக்க ஈகையாளரைக் கண்டால் அவரிடம் இரந்து பொருள் பெறலாம். அவ்வாறு அவர்கள் கேட்டபொழுது மறைத்து இல்லை என்று சொன்னாராயின் அது ஈகையாளரின் குற்றமே அன்றி இரவலரின் குற்றமாகாது. யாரெல்லாம் இரந்து உயிர் வாழலாம் என்றால் உழைக்க இயலாதவர்களும் ஆதரவு இல்லாதவருமான குருடர்கள், கூனர்கள், முடவர்கள், நொண்டியர்கள், நோயாளிகள், முதியோர்கள் என்போரே அப்படி இரந்து உயிர் வாழலாம். இந்த உலகத்தில் அவர்கள் வறுமையாளர்கள் கேட்கும் முன்பே அவர்கள் குறிப்பறிந்து அவர்களுடைய நிலையறிந்து அன்போடு கொடுக்கும் இயல்புள்ளவர்கள் இந்த உலகத்தில் மிகச் சிலரே. ஆகையால் அவ்வகை இயல்பு இல்லாதவர்கள் தம் பொருளை மறைப்பாரானால் அது அவர்க்கே பழியாகுமே அன்றி இரவலரின் பழியாகாது. இயல ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேனென்றல் அதனினும் இழிந்தன்று என்றது சங்கப்பாட்டு. ஆகவே தெய்வப்புலவர் இரவு அதிகாரத்தில் இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று என்றார். நாளையும் சிந்திப்போம்.